மலையடிவாரத்தில் ஒரு மாமரம் இருந்தது. அதன் உச்சியில் ஒரு மாம்பழம் பழுத்து தொங்கியது. அதற்கு ஊரை சுற்றி பார்க்க மிகுந்த ஆசை. ஒரு நாள் காற்று வேகமாக வீசியது. மாம்பழம் கீழே விழுந்தது. அதற்கு அளவில்லா மகிழ்ச்சி. அது ஊரை சுற்றி பார்க்க புறப்பட்டது. அங்கே சில சிறுமிகள் விளையாடிக் கொண்டிருந்தனர். அதை பார்த்தனர். சிறுவர் சிறுமியர் கத்திக்கொண்டு அருகில் வந்தனர்.
மாம்பழமே, நில்! நாங்கள் உன்னை சாப்பிடப் போகிறோம்.
மாய மாம்பழம் நான் தானே, மலையிலிருந்து வந்தேனே, என்னை பிடிக்க முடியாதே, எட்டி நீங்கள் செல்வீரே. மாய மாம்பழம் நான் தானே, மலையிலிருந்து வந்தேனே, என்னை பிடிக்க முடியாதே, எட்டி நீங்கள் செல்வீரே.
என்று பாடிக்கொண்டே வேகமாக உருண்டு ஓடியது. சிறுவரும் சிறுமியும் அதை துரத்தினர். ஆனால் யாராலும் அதை பிடிக்க முடியவில்லை.
மாம்பழம் வெகு தூரம் சென்றது. அதற்கு களைப்பு ஏற்பட்டது. ஓடி ஓடி களைத்த மாம்பழம் ஒரு புதர் அருகே படுத்து தூங்கியது. தூங்கிக் கொண்டே இருந்தது. மழை பெய்தது. மண் மாம்பழத்தை மெல்ல மூடியது. சூரிய ஒளி அதன் மேல் விழுந்தது. நாட்கள் பல சென்றன. அதிலிருந்து முளைக்குத்தி வெளிவந்தது.
ஆம், அது மாம்பழமாக அல்ல, ஒரு சிறிய மரமாக வளரத் தொடங்கியது. காலம் ஓடியது. அந்தச் சிறிய செடி ஒரு கம்பீரமான மாமரமாக வளர்ந்தது. பழங்கள் பழுத்து மரத்தில் நிறைய மாம்பழங்கள் தொங்கின. பின்பு அந்த மரத்திலிருந்து முதலாவது மாம்பழத்தைப் போலவே சிரித்த முகத்துடன் கூடிய ஒரு புதிய மாம்பழம் கீழே விழுந்தது. அதன் சாகசம் முடிந்தது. ஆனால் அதன் பயணம் புதிய வாழ்க்கையாகத் தொடங்கியது.